வழிகாட்டிக்கும் கண்ணியத்துக்குரியவர்களே அலமது இல்லா அல்லாஹ் அபுல் அலமின் ரமதானுடைய மாதத்துடைய நோன்புகள் அனைத்தையும் நோக்க வைத்து அல்லாஹ் இந்த ஐதுடைய தினத்தை அடையக்கூடிய வாய்ப்பை அல்லாஹு ரப்புல்லாலமின் எனக்கும் உங்களுக்கும் தந்திருக்கிறார் அலமதுல்லா கண்ணியத்துக்குரியவர்களே இன்றைய நாளை மகிழ்ச்சியான நாளாக கொண்டாடுங்கள் அல்லாஹுடைய தூதர் முஹமது ரசூலுல்லா சொல்லல்லாஹா அலேஹி வசல்லம் அவர்கள் காட்டித் தந்த முறையில் இந்த இன்றைய நாளை அல்லாஹு ரப்புல்லாலமின் உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்தார்களுக்கும் உலக முஸ்லிம்களுக்கும் மகிழ்ச்சியான நாளாக அல்லாஹுடைய அருளும் அன்புகளும் நிறைந்திருக்கக்கூடிய நாளாக அல்லாஹ் அப்புல்லாலமின் ஆக்கி தரட்டும் അള്ളാഹു അപ്പുല്ലമീൻ റമദാൻ മദത്തുടേയ എമ്മുടെ നോൺപുകളെയും എമ്മുടെ അമലുകൾ അനത്തെയും അള്ളാഹു അബുല്ലാളമീൻ അംഗീകരിച്ച് അനുടേ കൂലിയാ അള്ളാഹു അബ്ബുൽ ആലമീൻ അവനുടേ പൊരുത്തെയും ജന്മത്തിൽ ഫ്രിതോസ് സ്ർക്കത്തെയും അള്ളാഹു അബുലാലമീൻ എമുക്ക് കൂലിയാ തരട്ടും മഹിഴ്ചിയാണ് മുറിയ കൊണ്ടാടു തക്കബൽ അള്ളാഹു മിൻകും കുല്ലു ആമീൻ അൻതും ബിഖൈർ ഐതുക്കും മുബാറക് അസ്സലാമു അലൈക്കും സ്ലാ വർഹമത്തല്ലാഹി எமது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்வையிடுவதற்கு இப்பொழுதே நமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் அத்துடன் அருகில் இருக்கும் பெல் ஐக்கனையும் கிளிக் செய்து நமது நிகழ்ச்சிகள் தொடர்பான அப்டேட்டுகளை உடனுக்குடன் பெற்று மகிழுங்கள்